பெரிதும் எதிர்பார்ப்பு மத்தியில ரசிகரோட ஆரவாரத்துல Good bad ugly படம் இன்னும் கொஞ்ச நேரத்துல தமிழகம் முழுவதும் வெளியாக போகுது. இப்ப நம்ம மதுரை அரசரடி சோழமலை தியேட்டர்ல இருக்கோம். இங்க ரசிகர்கள் அனைவரும் வந்து பாத்தீங்கன்னா இந்த படத்தை வந்து வரவேற்கிறதுக்காக காத்துட்டு இருக்காங்க. இப்ப நம்ம மத்தியில ஒரு ரசிகர் இருக்காங்க. சோ அண்ணே வணக்கம், உங்க பேரு?
ஆரப்பள்ளி அலாரமணி, ஆரப்பள்ளி அலாரமணி.
இப்போ இப்போ வந்து படம் வந்து இன்னும் கொஞ்ச நேரத்துல ரிலீஸ் ஆக போகுது.
ஆமாம்,
என்ன எதிர்பார்ப்பு, என்ன ஒரு எதிர்பார்ப்பு நீங்க காத்துட்டு இருக்கீங்க படத்துல?
வர ஏப்ரல் பதினாலு சித்த திருவிழா, தீபாவளி, பொங்கல், அதே மாதிரி எல்லா திருவிழாவும் சேர்ந்து மொத்தமாக வந்தால் எப்படி இருக்கும்? என் பொண்டாட்டிக்காண்டி சரக்கு விட்டேன், எனக்காண்டி சேர்த்து விட்டேன், என் மானுக்காண்டி வயலசு விட்டேன். அவன் மானு கொண்டுனா விடவே மாட்டேன். இதான் என் மையன், இதை வந்து கூட்டு வந்திருக்கேன் பாருங்க, என் மூத்த கூட்டு வந்திருக்கேன். இந்த குட் பேக்கில் எவன் விடாமுயற்சி பிளாப் சொன்னானோ அந்த பிளாப்பை இந்த அவன் பயத்தை பயன் காட்டுறவன், அவன் தாயா அப்பா தள்ளி விட்டவன், ஆ அவன் பயத்தை பயன் காட்டுறவன். ஆனால் வேற மாதிரி இருக்கும். அதே மாதிரி அனைத்து பத்திரிகை ரசிகர்களுக்கும் அனைவருக்கும் நன்றி நன்றி. கத்தா கத்தா கத்தா. இதான் நாங்க மதுரையில இன்னும் சொல்றேன், நல்லா கட்டுங்க. மதுரையில சரியான டீம்னு யாருன்னா அரங்க அஜித் குரூப்ஸ். இன்னும் இன்னும் நேரம் இல்லை, நேரம் இருக்கு. ஏழு எட்டு மணிக்கெல்லாம் பூரா நான் அலாரம் மணி இப்போ பார்க்குறீங்களா, அங்கே பசங்க பண்ண போகிறேன். எங்கள் அண்ணன் அஜித் கண்ணு எதுக்குன்னா அங்கே பசங்க பண்ண போகிறேன். அங்கேருந்து நம்ம சங்ஷன்லேருந்து பண்ண போகிறேன். அங்கே எதுக்குன்னா எங்கள் அண்ணன் அஜித் அண்ணன் அவன் பத்மபூஷன் விருது வாங்கியிருக்காப்புல. பத்மபூஷன் விருதுக்கும் அதே மாதிரி நமது அண்ணன் அஜித் அவர்கள் எல்லாரும் சிறப்பாக அதே மாதிரி கோல்டு வாங்கியிருக்காப்புல. அவரு ஆத்திவுக்கு ஆத்தி ஓட்டு ஓட்ட பத்ததில்லை. அதே மாதிரி எங்கள் அண்ணன் அஜித் சாலினி எல்லாம் நல்லா இருக்கணும், குடும்பம் நல்லா இருக்கணும். சொல்றா சொல்லுவாப்புல, கேட்க மாட்டேன் கேட்க மாட்டா கேட்க மாட்டா. அதே மாதிரி ஆரப்பல உண்மையிலே எங்கள் அண்ணன் சபிக்கு உண்மையிலே செம்மையாக பண்ணுறாப்புல. I love you due. இந்த படத்தை பாருங்க, செம்மையாக இருக்கும். அனைவரும் பத்திரிக்கை பத்திரிக்கை நண்பர்கள் அனைவருக்கும் நன்றி வணக்கம். வாங்கடா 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 கத்துறா.
A K A K
தலை சபி தலை சபிக்கு சபிக்கு வாழ வேண்டாம் சபிக்கு
A K.
அதை மாட்டுறேன்.
ஓகே தானே?
நன்றி வணக்கம்.
இது கொஞ்ச நேரத்துல
நான் அங்கேருந்து வரேன்.